வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். Is Modi dictator அப்படின்ற தலைப்புல dhruv rathee போட்ட வீடியோவை நம்ம அப்டேட்ல வந்து விளக்கியிருப்போம். எப்படி அந்த ஒரு video ஒட்டுமொத்தமாக பாஜகவை தோல் உரிச்சு காட்டுனுச்சு, அம்பலப்படுத்துனுச்சு அப்படின்றத அந்த வீடியோல நம்ம குறிப்பிட்டு பேசியிருப்போம். அந்த வீடியோல நம்ம ஆடியன்ஸ்க்கு dhruv rathee யார் அப்படின்றதை இன்ட்ரோ பண்றதுக்காக dhruv rathee வந்து ஒரு முக்கியமான பிளாகர், ஒரு madan gowri மாதிரியான ஒரு வீடியோ பிளாகர். அவர் தொடர்ச்சியாக நியூஸ் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறவர், நார்த் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு நம்ம அதுல பேசியிருப்போம். அதற்கு ரொம்ப மோசமா கழுவி கழுவி என்னை வந்து ஊத்திருந்தீங்க. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா, ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணலாமா, நீ உன்னோட கம்பேரிசன் ரொம்ப ரொம்ப தப்பு, dhruv rathee போய் madan gowri கூட கம்பேர் பண்ணீங்கன்னு பயங்கரமா எல்லாரும் என்ன கழுவி கழுவி ஊத்திருந்தாங்க. அது எவ்வளவு சரி எவ்வளவு நியாயமானது அப்படின்றது தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு ஒப்பீடு அப்படின்றதை நான் முழுமையாக உணர்ந்திருக்கிறேன். எதனால் நான் அதை உணர்ந்திருக்கிறேன் அண்ட் என்ன விஷயம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆப்வியஸா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இன்னைக்கு madan gowri எடுத்திருக்கக்கூடிய ஒரு பாட்காஸ்ட், தமிழக பாஜக தலைவர் annamalai கூட ஒரு பாட்காஸ்ட் வந்து பண்ணியிருப்பார். இந்த பாட்காஸ்டுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லணும். இந்த மாதிரியான ஒரு சம்பவம் ஒன்று நடக்க போகுது. tamil nadu ல ஒரு பிரபலமான யூடியூபர் annamalai ஒரு பாட்காஸ்ட் செய்ய போறாரு, ஒரு இன்டர்வியூ பண்ண போறான்ற தகவலை ஆனியன் ரோஸ்ட் அப்படிங்கிற ஒரு சேனல் இருக்கு. அதுல டெய்லி ரோஸ்ட் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி இருக்கும். அந்த நிகழ்ச்சியில ஏற்கனவே தெரிவிச்சிருந்தாங்க சில நாட்களுக்கு முன்னாடியே, tamil nadu ல பாஜக மண்ணக்கவ போறது உறுதி. ஆனா தமிழக பாஜக தலைவர் annamalai தன்னுடைய இமேஜை வந்து சேவ் பண்ண முயற்சிக்கிறாரு, அவருடைய ஃபேஸை சேவ் பண்ண முயற்சிக்கிறாரு. அதனால தான் எப்படிப்பட்ட நபர், தான் எவ்வளவு கடினமான பாதைகளை கடந்து வந்திருக்காரு, இந்த பொலிட்டிக்கல் ஸ்பேஸ்ல அவர் எப்படி இருக்காரு, நீங்க பாஜகலாம் விட்டுருங்க, annamalai அப்படின்ற தனிப்பட்ட நபர் எவ்வளவு ஒரு சரியான நபர் அப்படின்றதை ப்ரொஜெக்ட் பண்ணுவதற்காக, மக்களிடையே ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்துவதற்காக இங்க இருக்கக்கூடிய பிரபலமான யூடியூபர்ஸ், இன்ஃபுளுசர்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்ற தகவலை வந்து ஃபியூ டேஸ் முன்னாடியே அவங்களுடைய ஷோல வந்து தெரிவிச்சிருந்தாங்க. நம்மளும் யோசிச்சுட்டு இருந்தோம், யார் அந்த யூடியூபரா இருக்கும், யார் அந்த இன்ஃபுளுசரா இருக்கும்னு பார்த்தா நம்மளுடைய madan gowri ப்ரோ தான் அந்த இன்ஃபுளுசர், அந்த யூடியூபர். அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு மணி நேரம் பாட்காஸ்ட். அந்த பாட்காஸ்ட்ல பல விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க. முதல்ல ஒரு கேள்வி எழலாம், என்ன ஒரு லீடரை வந்து பாட்காஸ்ட் பண்றது தப்பா? ஒரு மீடியா ஃபோரம்ல இருக்காங்க, மீடியா பிளாட்ஃபார்ம் வச்சிருக்காங்க, ஒரு பெரிய இன்ஃபுளுசரா இருக்காரு, அவர் வந்து ஒரு தலைவரை வந்து பேட்டி எடுக்கிறது தப்பான்ற கேள்வி எல்லாம் அந்த பேட்டி எடுக்கிறது ஆர் ஒருத்தவங்களை இன்டர்வியூ பண்றது தனிப்பட்ட ரீதியில அவங்க பண்றது எதுவுமே தப்பு கிடையாது. சேம் வைஸ் நம்மளும் அது தொடர்பான கிரிட்டிசிசத்தை வைக்கிறதையும் நம்ம நிச்சயமாக மற்றவர்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். எப்படி அவங்க பேசுறது, அவங்க போய் எடுக்கிறது அவங்களுடைய உரிமையும், அது தொடர்பாக நம்மளுடைய பார்வை என்னவா இருக்கு அப்படின்றத பதிவு செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. முதல்ல ஒரு பாலிடிக்ஸ்ல இருக்கவங்க, ஒரு பொலிட்டீஷியன் ஒரு விஷயத்தை சும்மா செய்வாங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அதுவும் எலெக்ஷன் வந்து ஒரு முக்கியமான election, twenty twenty four election வந்து கான்ஸ்டியூஷனுக்கும் கான்ஸ்டியூஷன் எதிர்க்கக்கூடிய நபர்களுக்கும் கான்ஸ்டியூஷனை மதிக்காத நபர்களுக்கும் நடக்கக்கூடிய எலெக்ஷன்ன்றது எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய எலெக்ஷன் அப்படின்றது ரெண்டு கட்சிக்கான எலெக்ஷன் கிடையாது. வெறும் பாஜக Congress, N D A versus India bloc அப்படின்ற எலெக்ஷன் கிடையாது. இது பாஜக வெர்சஸ் மக்கள் ஆஃப் இந்தியா, இந்தியாவினுடைய மக்களுக்கும் பாஜகவுக்கும் எதிரான யுத்தம். நேற்று கூட ராகுல் காந்தி பேசும்போது அதான் குறிப்பிட்டிருக்காரு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான காலகட்டத்துல இருக்கும். அப்படிப்பட்ட காலகட்டத்துல annamalai வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதாவது எவ்வளவு குரூஷியலான காலகட்டத்துல இருக்கும்னு நம்ம சொல்லி தெரியும். இன்னும் கொஞ்ச நாள்ல எலெக்ஷன் இருக்கு, ரொம்ப ஒரு முக்கியமான எலெக்ஷன். மீண்டும் நரேந்திர modi மூன்றாவது முறை பிரதமர் ஆகிறாரா என்பது தொடர்பான ஒரு முக்கியமான எலெக்ஷன், இல்ல இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடிக்குதா, ராகுல் வரப்போறான்ற ரொம்ப ஒரு குரூஷியலான காலகட்டத்தில் இருக்கும். இந்த காலகட்டத்துல அண்ணாமலையினுடைய பர்சனல் லைஃப், அவர் போலீஸ் வேலையை விட்டது, அவர் எப்படி இருந்தாரு, என்ன ஸ்கூல்ல படிச்சாரு, எப்படி வந்தாருன்னு இந்த டிஸ்கஷன், இந்த டயலாக் நடக்கிறது என்பதே ஆப்வியஸா அவருக்கு ஃபேவராக, அவருக்கு ஆதரவாக ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குவதற்கு தான். ரொம்ப சிம்பிளா ஒரு ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, ஒரு இன்டர்வியூ மூலமாக யாரை வேணா நல்லவராகவும் காட்ட முடியும், யாரை வேணா கெட்டவராகவும் காட்ட முடியும். அதற்கான ரொம்ப ஒரு சின்ன டெக்னிக் தான் அது. என்னென்ன கேள்விகளை போடுறோம், எப்படி வாங்குறோம், யாரை வேணா காமிக்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வலதுசாரியா இருப்பான், மிகப்பெரிய ஒரு ஃபண்டமெண்டலிஸ்டா இருப்பான், அவனுக்கு லவ்னா பிடிக்காது, இந்த சமூகத்துல எந்த மாற்றமும் பிடிக்காது. அவனை கூப்பிட்டு இன்டர்வியூல உட்காந்து அவனை நல்லவனாக காமிச்ச பல சம்பவங்கள் இங்க நடந்திருக்கு. லவ் மேரேஜை கொடூரமா எதிர்க்கிறவனா இருப்பான். நீ ஏன் சார் லவ் மேரேஜ் எதிர்க்கிறீங்கன்னு கேட்டா, இல்ல அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, உங்களுக்கு வேணா நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க, அப்பா அம்மா கஷ்டப்படுத்தாதீங்க, அப்பா அம்மா ஒப்புதலோட கல்யாணத்தை பண்ணிக்கோங்க, நீங்க யார் உங்களை தடுக்க போறா அப்படின்னுவான். சரி, அப்பா அம்மா எதுக்கு பயப்படுறாங்கன்னு பார்த்தா இவனு தான் பயந்துட்டு இருப்பாங்க. இவனை மாதிரி ஆள்லாம் சேர்ந்து நம்மளை சாவடிப்பானுங்களே, நம்மளை எல்லாத்துலயும் தனிமைப்படுத்துவாங்களே சொசைட்டில இருந்து, இவனை பார்த்து தான் பயப்படுவாங்க. சோ இது வந்து ரொம்ப ஒரு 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 பெக்யூலியரான லைன் தான். இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு யாரை வேணா நம்ம நல்லவராகவும் காட்ட முடியும், கெட்டவராகவும் காட்ட முடியும். அதற்கான பவர் வந்து ஊடகத்துக்கு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலை தொடர்பாக அவ்வளவு புகழுரைகள், எப்படி வந்தாரு போனாரு அப்படின்ற தொடர்பாக இந்த காலகட்ட எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, தேர்தல் முடிஞ்ச அப்புறம் பாஜக படுதோல்வி அடைஞ்சிருச்சு. அப்புறம் அண்ணாமலை போய் ஒரு மீட் பண்றாரு, மீட் பண்ணி அப்போ ஒரு இன்டர்வியூ பண்றாரு அப்படின்னா அது வந்து வேற. ஆனா இந்த ஜங்ஷர்ல இந்த ஒரு குரூஷியலான காலகட்டத்துல madan gowri annamalai interview எடுக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக இதன் வழியாக ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கணும், மக்களிடையே ஒரு பரப்புரையை மேற்கொள்ளணும், அதன் வழியாக நிச்சயமாக ஓட்ஸை கார்னர் பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் இது இந்த இன்டர்வியூனுடைய ஒரே ஒரு நோக்கம். அண்ட் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும், ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ பிரதமர் நரேந்திர modi என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய கிரியேட்டர்ஸ், இன்ஃபுளுசர்ஸ் எல்லாரையும் தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருக்காரு. ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, கிரியேட்டர்ஸ்க்கெல்லாம் அவார்டு கொடுத்தாங்க, அதன் வழியாக பாஜக ஆதரவு கிரியேட்டர்ஸ் எல்லாத்துக்கும் அவார்ட்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. பீர் பைசப்ஸ் அப்படின்றவர் தான் பெஸ்ட் கண்டென்ட் கிரியேட்டர்னு வாங்கியிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய கீர்த்தி ஹிஸ்டரி அவங்க வாங்கியிருக்காங்க. இப்படி பாஜக ஆதரவு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாரும் ரெக்கக்னைஸ் செய்யப்படுறாங்க. அவங்களுக்கான அந்த பூஸ்டப்பை தொடர்ச்சியாக அவங்க செஞ்சுட்டே இருக்காங்க. இவர்கள் வழியாக ஒரு ஓட்டை கேதர் பண்ணுன்றதை பாஜக தொடர்ச்சியா செஞ்சுட்டு தான் இருக்கு. அதனுடைய ஒரு பகுதியாக தான் இந்த விவகாரத்தை நம்ம வந்து நிச்சயமாக பார்க்க முடியும். அண்ட் எந்த அளவுக்கு இறங்கியிருக்காங்கன்னா, இன்னைக்கு இன்ஃபுளுசர்ஸ் எல்லாரையும் பார்த்தது போக இன்னைக்கு கேமர்ஸ் வந்து பார்த்திருக்காரு பிரதமர் நரேந்திர modi. அதாவது கேமிங் கம்யூனிட்டி, கேமர்ஸ்ல ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு. இப்போ அவங்கள எப்படி நம்ம எப்படி இன்ஃபுளுன்ஸ் பண்றது, அவங்களை எப்படி பாஜக பக்கம் கொண்டு வரது, ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸாக அவங்க இருக்கக்கூடும். இப்போ கேம் விளையாடுறவங்களாம் பெரும்பான்மையாக ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ அவங்களெல்லாம் எப்படி இன்க்ளூட் பண்றது, பாஜகவுக்கு வாக்கு செலுத்துவதற்கு எப்படி இன்ஃபுளுன்ஸ் பண்றது அப்படின்றது பகுதியில் ஒன்றாக இன்னைக்கு கேமர்ஸ் வந்து பிரதமர் நரேந்திர modi சந்திச்சுட்டு இருக்காரு. அப்போ யூடியூப் இன்ஃபுளுசர்ஸ் பாக்குறாங்க. ஆல்ரெடி ஊடகம் அவங்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்ல இருந்து பல நபர்கள், கார்பரேட்ஸ் எல்லாரும் அவங்க கட்டுப்பாட்டுல தான் இருக்காங்க. அதற்கப்புறம் தான் இவங்க இண்டிபெண்டா இருக்கக்கூடிய கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து அவங்க கிட்ட உள்ள போடுறது, அவங்கள பிரீச் பண்ணி அவங்க கிட்ட இருந்து அதன் வழியாகவும் வாக்குகளை வாங்குறது. இன்னைக்கு கேமிங் கம்யூனிட்டி அதுக்குள்ளேயும் வந்திருக்காங்க. இப்படி எல்லா ஆஸ்பெக்ட்லையும் அவங்க ஏன் ரீச் அவுட் பண்றாங்க அப்படின்னா அதனுடைய எண்ட் கோல் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தான். ஸோ ஒரு பொலிட்டிஷியன் வந்து சும்மா ஒரு விஷயத்தை பண்றாங்க, சும்மா ஒரு பாட்காஸ்ட் பண்ணணும், சும்மா வந்து நான் பேசணும்னு நினைச்சேன், இல்ல எல்லாரும் என்ன வந்து கேக்குறாங்க பொலிட்டிக்கலா பண்ணுங்க, அப்படி வந்து ஒண்ணு நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறு அப்படின்றதே இல்ல. madan gowri சொல்றது பொய் தான். இது நிச்சயமாக பாஜக பிளான் பண்ணி எடுக்க சொல்லியிருக்காங்க, அவர் எடுத்திருக்காரு. இது அண்ணாமலையினுடைய இமேஜை கிளியர் பண்றதுக்கு நிச்சயமாக coimbatore ல இதனால ஒரு ஆயிரம் வாக்கு வராதா, ஒரு ரெண்டாயிரம் வாக்குகள் வராதா, இதன் மூலமாக நம்ம இன்ஃபுளுன்ஸ் பண்ண மாட்டோமா, பெரிய லெவல்ல மக்கள் கிட்ட நமக்கு இருக்கக்கூடிய இமேஜை பிரேக் பண்ண மாட்டோமா அப்படின்றது மட்டும்தான் நோக்கம். அண்ட் இந்த வீடியோவினுடைய பர்பஸ் எல்லாமே அண்ணாமலையுடைய ஃபேஸை மாத்துறது. ஒரு முக்கியமான லீடரா இருக்காரு, யங் லீடரா இருக்காரு, அவருக்கான செல்வாக்கு இருக்கு, படிச்சிருக்காரு, ஐபிஎஸ் ஆலை விட்டு வந்திருக்காரு, விவசாயம் செஞ்சிருக்காரு, மற்ற கட்சிகள் மாதிரி கிடையாது அப்படின்ற அந்த இமேஜை இன்னும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுவும் எலெக்ஷன் காலகட்டம், இந்த சமயத்தை சேர்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக அதனால ஒரு பலன் இருக்கும்னு பாஜக திட்டமிட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க. அதுல நம்ம madan gowri பக்காவா நடிச்சிருக்காரு. அண்ட் இந்த இன்டர்வியூ பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, சமீபத்துல தந்தி டிவியோட இன்டர்வியூ பார்த்தோம். ஐயோ பெருமாளேன்னு பரவசம் அடைஞ்சு அந்த இன்டர்வியூல வந்து அப்படியே ரசிச்சு அப்படியே உட்காந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த இன்டர்வியூல பிரதமர் நரேந்திர modi கிட்ட எந்த கேள்வியும் கே கேட்காம அப்படியே அவர் சொல்றதெல்லாம் அப்படியே வாங்கிக்கிட்டு, உங்களுக்கு இட்லி பிடிக்குமா, தோசை பிடிக்குமா, சட்னி பிடிக்குமா, உப்புமா பிடிக்குமா, இது மட்டும் தான் அந்த இன்டர்வியூல இருந்திருக்கும். அதை தாண்டி நாட்டில் நடக்கிற பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கான், கேஸ் விலை ஏறி போயிருக்கு, பெட்ரோல் டீசல் விலை ஏறி போயிருக்கு, வாழ்வாதாரம் அழிக்கப்பட்டிருக்கு, எம்ப்ளாய்மெண்ட் இல்ல, இளைஞர்கள் கஷ்டப்படுறாங்க, இந்த கேள்விகள்லாம் முன்வைக்கப்பட்டு ஏதாவது கேள்விகள் கேட்கப்பட்டுச்சானா எதுவுமே கிடையாது. அப்படியே உட்காந்து ஜாலியா ஏதோ பேசிட்டு இருந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட இதுவும் அதே மாதிரி தான் இருந்திருக்கு. அண்ட் அவரை வந்து ஒரு டஃப்பான கேள்விகள் அவருக்கு முன்வைக்கப்பட்டதா இல்ல ஒரு நார்மலான, ஏன்னா அவரே சொல்லியிருக்காராம் ரொம்ப டஃப்பான கேள்விகள்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க மதன்னு சொன்னாரு. அப்படி சொல்லியுமே அவர் வந்து டஃப்பான கொஸ்டின்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போறோம்னா அது என்ன கதைன்றதே புரியல. நிறைய அப்படியே முன்னுக்கு பின் முரணான பல்வேறு விஷயங்களை வந்து பேசியிருப்பாங்க. அண்ட் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஒரு பொலிட்டிக்கல் லீடர் தானே, அவங்க வந்து இன்டர்வியூ பண்றதுல என்ன தப்பு அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு எல்லாத்துலயும் அதிகாரம் கொண்ட ஒரு பலம் கொண்ட அமைப்பாக இன்னைக்கு பாஜக இருக்கு. எல்லா இடத்துலையும் இண்டிபெண்டா இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கு. இன்னைக்கு சிபிஐ இருக்கலாம், இடியா இருக்கலாம், ஐடியா இருக்கலாம், எல்லாமே அவங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கும் பொழுது ஒரு ஒன் அனதர் பொலிட்டிக்கல் பார்ட்டி கிடையாது. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்கும், தனித்தனியாக இண்டிபெண்டன்ட் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கும். அந்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்தா இந்த ஸ்டேட் வந்து ரன் ஆயிட்டு இருக்கும். இன்னைக்கு அப்படி கிடையாது, எல்லாம் ஒற்றைத்துவத்தை நோக்கி போயிட்டு இருக்கு, எல்லாம் இண்டிபெண்டா இல்லைன்றதான் முக்கியமான குற்றச்சாட்டு. இன்னைக்கு ஒரு சர்வாதிகாரத்தன்மை நோக்கி போயிட்டு இருக்குன்னு ஏன் எல்லாரும் சொல்றாங்கன்னா, இது எதுவும் இண்டிபெண்டா இல்லை, எல்லாம் ஒருவருடைய கண் அசைவுக்கு கீழே இருக்கின்றதுனாலதான் எல்லாரும் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்துல பாஜகவும் ஒரு ஒன் அனதர் பொலிட்டிக்கல் பார்ட்டி தான். நான் வந்து போய் அவரை இன்டர்வியூ பண்றது அப்படின்னா சாதாரண விஷயம். இப்ப நான் வந்து மத்தவங்களை இன்டர்வியூ பண்றேனே, நான் மத்த லீடர்ஸை இன்டர்வியூ பண்ணா இதெல்லாம் சரியாயிடுமா, நான் மத்தவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு வேலை பாக்குறேன்னு கூட madan gowri கேட்கக்கூடும். ஏன்னா ஆப்வியஸா இன்னைக்கு annamalai எடுத்திருக்காங்கன்னா அடுத்த நாளைக்கு வந்து கனிமொழி எடுத்து ஒரு வீடியோ போடுவாரு, இல்ல சு வெங்கடேசன் எடுத்து ஒரு வீடியோ போடுவாரு, இப்படி பல வீடியோக்களை போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முக்கியமான விஷயம் இங்க என்ன அப்படின்னா, இங்க annamalai அவர் பாஜக அப்படின்றது ஒரு ஒன் அனதர் பொலிட்டிக்கல் பார்ட்டி கிடையாது. இந்த சிஸ்டத்தோட உச்சியில இருந்து கொண்டு இங்க எல்லாரையும் மாட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றதான் அவங்க மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஸோ இதன் வழியாக இந்த இன்டர்வியூ வாயிலாக, இந்த பாட்காஸ்ட் வாயிலாக அவருடைய இமேஜை மாத்துறது, பாஜகவினுடைய இமேஜை மாத்துறது, பாஜக தமிழ்நாட்டுல வேரூன்ற முடியாம தவிச்சிட்டு இருக்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் ஒரு பேஸை உருவாக்குறது தான் இந்த வீடியோவினுடைய ஒரு நோக்கம். அதை சிறப்பாக தான் செஞ்சிருக்காங்க. ஏன்னா கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்க முடிஞ்சோம். படி படிச்சா ஃபுல்லா அண்ணாமலை போன்ற ஒரு தலைவர் இருக்காங்களா, அண்ணாமலை எவ்வளவு சிறப்பான தலைவர், எஜுகேட்டட் லீடர், எப்படி பண்ணிருக்காரு. ஆப்வியஸா பாஜக ஆதரவாளர்கள் இருந்தாலுமே கூட மதன் கௌரிக்குன்னு ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, மதன் கௌரிக்குன்னு ஒரு பெரிய லெவல்ல ஆடியன்ஸ் இருக்காங்க. அவங்களுடைய ஆடியன்ஸை இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்கு தான் இந்த வீடியோவை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு மதன் கௌரியும் தெரிஞ்சே ஈல்ட் ஆயிருக்கார். ஸோ இன்னைக்கு மதன் கௌரியோடைய ஃபேன்ஸ் கூட சொல்லலாம், இன்னைக்கு வந்து மதன் கௌரிக்கு வந்து அவர் ஏ பொலிட்டிக்கலான ஒரு நபர், பாலிடிக்ஸ்லாம் அவருக்கு தெரியாது, அவர் வெளியே இருக்கக்கூடிய நபரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பாலிடிக் பாலிடிக்ஸ் இல்லாம இருக்கிறது அப்படின்றது ஒரு ப்ரிவிலேஜ் தான். எனக்கு வந்து எந்த அரசியல் சார்பும் கிடையாது, எனக்கு அரசியல்னாலே என்னன்னு தெரியாது, அரசியல் எங்கேயோ ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கு, நான் எங்கேயோ ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கேன், நான் சும்மா யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருக்கேன், அரசியல் வந்து வேற எங்கேயோ நடந்துட்டு இருக்கு, சட்டமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு, பாராளுமன்றத்துல நடந்துட்டு இருக்கு, எனக்கும் அதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாதுன்னு பேசுறது அப்படின்றதே ப்ரிவிலேஜ் தான். அந்த ப்ரிவிலேஜ்ல இருந்து உட்கார்ந்துகிட்டு மக்களை பத்தி எனக்கு எந்த அக்கறையும் கிடையாது, மக்கள் தொடர்பான எந்த புரிதலும் கிடையாது, நாட்டுல எது நடந்தாலும் பிரச்சனையே கிடையாதுன்னு இருக்கிறதுன்றது ப்ரிவிலேஜ். அந்த ப்ரிவிலேஜ்ல இருந்து இது செஞ்சிருந்தாலும் அதை கால் அவுட் பண்றது தப்பு கிடையாது, எல்லாரும் கால் அவுட் பண்ணி தான் ஆகணும். அண்ட் இன்னைக்கு பாஜக மேல அடுக்கடுக்காக ஆயிரம் குற்றச்சாட்டுகள் இருக்கு. நீங்க மணிப்பூர் பிரச்சனை எடுத்துக்கலாம், பெண்களுக்கு அங்க இழைக்கப்பட்ட அநீதி, அங்க இருக்க நடந்த அந்த உள்நாட்டில் நடந்த அவ்வளவு பெரிய பிரச்சனை, இதற்கெல்லாம் நூறு நாட்கள் ஆகியும் இந்த ஊடகம் அதை பத்தி பேசல, பிரதமர் நரேந்திர மோடி அங்க போல, உள்துறை அமைச்சர் அமித்ஷா போல, யாருமே போகாம ஒரு மாநிலமே பத்தி எரிஞ்சுது. அது தொடர்பாக எந்த கேள்வியும் இல்லை. இடி இன்னைக்கு அபியூஸ் பண்ணப்படுற விதம், நேரடியாக எவ்வளவு பேர் அவங்க ரைட் பண்ணிருக்காங்க, அந்த ரைட் செய்த நபர்கள் பாஜகவுக்கு பணம் கொடுத்திருக்காங்க, இது தொடர்பாக எந்த கேள்வியும் இல்லை. தேர்தல் பத்திரங்கள், அந்த தேர்தல் பத்திரங்கள் எவ்வளவு பெரிய மோசடின்றதை அம்பலப்படுத்தி அவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. எப்படி பாஜகவுக்கு எட்டாயிரம் கோடி வந்துச்சு, அது தொடர்பாக எந்த கேள்வியும் இல்லை. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காங்க. பில்கிஸ் பானு வழக்குல நீ பில்கிஸ் பானு வச்செல்லாம் இவர் நிறைய வீடியோ போட்டிருக்காரு madan gowri. பில்கிஸ் பானுக்கு என்ன நடந்தது தெரியுமான்னு உருக்கம் உருக்கமா பேசி அந்த பாலிடிக்ஸ் அப்படியே டைலூட் பண்ணி வெறும் கதையை மட்டும் ஒப்பிச்சுட்டு அவ்வளவு உருக்கமாக அவ்வளவு பேச்செல்லாம் பேசியிருக்காரு. அந்த பில்கிஸ் பானு வழக்குல அந்த வழக்கை நடத்த விடாம செஞ்சது யாரு? பில்கிஸ் பானு வழக்கு உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு கே எம் ஜோசப் நீதிபதிக்கு விசாரணைக்கு வரக்கூடாதுன்னா தொடர்ச்சியாக முட்டுக்கட்டை போட்டது யாரு? கடைசியா கே எம் ஜோசப்பே சொல்லிட்டு போனாரு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜே எங்களை என்ன விசாரிக்க விடாம பண்ணணும்னா நீங்க இவ்வளவு பண்றீங்க, நான் போறேன்னு சொல்லிட்டு போனாரு ஒரு ஜட்ஜு. இது யார் பண்ணா? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் இதை பேச வேணாமா? பில்கிஸ் பானு குற்றவாளிகள் வெளியே வரும்போது ஆரத்தி எடுத்து வரவேற்றது யாரு? அந்த கட்சி எங்க இருக்கு? அந்த கட்சி டிவிசிவ் பாலிடிக்ஸ பேசலையா? இன்னைக்கு வந்து இந்து முஸ்லீம் பிரச்சனை இன்னைக்கும் பேசிட்டு இருக்காங்களே, ஒருத்தவங்க உணவு விஷயத்துல தலையிடுறாங்களே. அன்னைக்கு பீஃப் போய் இன்னைக்கு ஆட்டிறைச்சிக்கு பிரதமர் வந்துட்டாரு, தேஜஸ்வி யாதவ் மீன் சாப்பிட்டதுக்கு பிரச்சனை பண்றாங்க, ராஜீப் சர்தேசாய் மீன் சாப்பிட்டதுக்கு வந்து நீ எப்படி இந்த மாதத்துல மீனை சாப்பிடலாம் அப்படின்னு பிரச்சனை பண்ற லெவலுக்கு இன்னைக்கு வந்து சங்கிகள் வந்து உக்கிரமாயிட்டே போறாங்களே. முஸ்லிம்ஸ் எல்லாம் விட்டுட்டாங்க, இன்னைக்கு அடுத்து வந்துட்டாங்க. பீஃபை தாண்டி இன்னைக்கு ஆட்டிறைச்சி மீனுக்கு வந்துட்டாங்க, நாளைக்கு சிக்கனுக்கு வந்துருவாங்க, அடுத்து வேற என்ன இன்னும் மைனூட்டா நீ முட்டை எக்கு சாப்பிட்டா கூட அது பிரச்சனைன்னு சொல்ற இடத்திற்கு உக்கிரமாக வலதுசாரி அரசியல் போயிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல எனக்கு வந்து எந்த பாலிடிக்ஸும் கிடையாது, எனக்கு வந்து எதை பத்தியும் பொறுப்பும் கிடையாது, அக்கறையும் கிடையாது, ஆனா நான் வந்து ஒரு பெரிய இன்ஃபுளுசர், என்னை வந்து கேட்டாங்க நான் வந்து இன்டர்வியூ பண்ணேன்னு சொல்றதெல்லாம் பம்மாத்து வேலை. இதுக்கே கூட வந்து அவர் மறுப்பு போடுவாரு நாளைக்கு, இல்ல நாளைக்கு வந்து நாங்க பாருங்க நான் நடுநிலைன்னு காமிக்கிறதுக்கு வந்து இன்னும் நாலஞ்சு பொலிட்டிஷியன்ஸை கூட அவர் இன்டர்வியூ எடுத்து போடலாம், கம்யூனிஸ்ட் எடுத்து போடலாம், திமுக இருந்து போடலாம், அதிமுக இருந்து போடலாம். ஆனா என்ன விஷயம்னா இந்த உருட்டெல்லாம் பார்த்தாச்சு. இந்தியாவில இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை பாஜக ஒன் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி இல்லை அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்றது முன் எப்போதும் இல்லாத பல பிரச்சனைகள் இங்க நடந்துட்டு இருக்கு. இன்னும் தொடர்ச்சியாக ஒரு இந்து முஸ்லீம் அப்படிங்கிற பிரச்சனை இன்னைக்கு வந்து அவர் வந்து பேசுறாரு, பாஜகவுடைய கம்யூனல் பாலிடிக்ஸ்லாம் எதுவுமே கிடையாது, பாஜக அதெல்லாம் வந்து ஒரு அஜெண்டான்ற மாதிரி அண்ணாமலை பேசியிருப்பார். அவரே அதை பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டுல ஒரு மாணவியுடைய மரணம், அரியலூர்ல ஒரு மாணவி மரணம் அடைகிறாங்க, அவங்களுக்கு ஃபேமிலியில பிரச்சனை இருக்கு, ஸ்கூல்ல பிரச்சனை இருக்கு, ஒரு பிரச்சனை, அந்த மாணவி மரணம் அடைஞ்சிட்டாங்க. உடனடியாக அந்த மாணவி வந்து கன்வர்ஷன்ல மரணம் அடைஞ்சாங்கன்னு சொல்லி கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மீது மிகப்பெரிய ஒரு வேர்பல் அபியூஸ பாஜக நடத்துனுச்சு. தமிழ்நாட்டுல அதுக்கு மதமாற்ற தடை சட்டம் வேணும்னு கூட்டம் போட்டாங்க. பாஜக வள்ளுவர் கோட்டத்துல கூட்டம் நடந்தது, தஞ்சாவூர் கலெக்டரேட் முன்னாடி போராட்டம் பண்ணாங்க. இந்தியா முழுக்க இதை வைத்து பிரச்சனை பண்ணாங்க. ஆர்எஸ்எஸ் ஒர்க்கர்ஸ் ஏபிவிபியை சேர்ந்த மாணவர் அமைப்பெல்லாம் சித்தரஞ்சன் சாலையில் இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் ஸ்டாலின் வீட்டுக்கு முன்னாடி வந்து பிரச்சனை பண்ணாங்க. அவ்வளவு பிரச்சனைகள் வெறும் ஒரு இஷ்யூ, அது கம்யூனலைஸ் ஆனிச்சு. கம்யூனலைஸ் பண்ணது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தான். இதே coimbatore நீங்க நிக்கிறாரு. coimbatore ல ஒரு ஒரு பிளாஸ்ட் கேஸ் ஒன்று நடந்துச்சு. அதுல இஸ்லாமியர்களை குறிவைத்து அவ்வளவு பிரச்சனை நடத்தப்பட்டுச்சு. அப்ப தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல கம்யூனலைஸ் பண்றதுக்கான பல்வேறு வேலைகளை அண்ணாமலையே செஞ்சிருக்காரு. அவர் வந்து பாஜக ஒரு டிவிசிவ் பாலிடிக்ஸ் எல்லாம் பேசல, பாஜக எல்லாருக்குமான பாலிடிக்ஸை பேசுது. இன்னைக்கு டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர் வந்து திட்டமிட்டு கிறிஸ்தவர்களை வந்து காவல்துறைகளை கொண்டு வராரு, காவல்துறையே கிறிஸ்தவமயமாகுதுன்ற வெளிப்படையாக ஒரு போலீஸ் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வச்சவரே அண்ணாமலை தான். அப்போ இப்படி பல்வேறு இடங்கள்ல தீபாவளி பட்டாசுக்கு பின்னாடி ஒரு கிறிஸ்டியன் மிஷினரி இருக்குன்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை பரப்புனது, அதனால கேஸ் எல்லாம் போட்டுருக்காரு இன்னைக்கு பியூஷ் மனுஷ். இப்படி பல இடங்கள்ல டைரக்டா கம்யூனலைஸ் பண்ற வேலையை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையே பண்ணியிருக்காரு. திட்டமிட்டு அண்ணாமலையை ஃபர்ஸ்ட் நீங்க இன்டர்வியூ எடுத்து ஒரு பாட்காஸ்ட் போடுறீங்க அப்படின்னா ஒரு திட்டமிட்ட அஜெண்டா, அந்த அஜெண்டாக்கு நீங்க ஈல்ட் ஆயிருக்கீங்க. Or have been paid enough to do this, or உங்களுக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் பத்தியோ இல்ல இந்த தமிழ்நாட்டை பத்தியோ மக்களை பத்தியோ எந்த அக்கறையும் கிடையாது. ஒரு ப்ரிவிலேஜான ஒரு மனிதர் நீங்க அப்படின்றது மட்டும்தான் உண்மை. இன்னைக்கு dhruv rathee போன்ற மனிதர்கள்லாம் எந்த எந்த இடத்துல எவ்வளவு சிறந்தவர்கள் அப்படின்றதெல்லாம் இப்படியான நபர்களை பார்க்கும்போது தான் நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது. அவர் இந்த ஊர்லயே கிடையாது, ஜெர்மனில இருக்காரு, ஒரு ஜெர்மன் சிட்டிசனா இருக்காரு. அவருக்கு நாடு குறித்து எந்த அக்கறையும் தேவையில்லை. ஏன்னா டெக்னிக்கலி அவர் இங்க வாழவே இல்லை, அவர் ஏதோ ஒரு இடத்துல இருக்காரு. பட் ஒரு ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ல மனிதாபிமான அடிப்படையில ஒரு நாடு எப்படி இருக்கணும், நாடு ஒழுங்கா இல்லைன்னு அறச்சீற்றத்துல ஒரு இன்ஃபுளுசர் பேசுறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வேற எந்த பாலிடிக்ஸும் இல்லாம, எந்த ஒரு அற உணர்வும் இல்லாம, யாரை பத்தியும் எந்த அக்கறையும் இல்லாம, இவ்வளவு நாள் இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் தானே நம்ம காசு கொடுத்தாங்க, நம்ம இன்னைக்கு இவ்வளவு செழிப்பா வாழ்றோம், எங்க வேணா போய் விளாக் பண்றோம், இவ்வளவு பிரமாதமாக நம்முடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னா அது காரணம் tamil nadu தானே, தமிழ் மக்கள் தானே. அவங்களுக்கு நம்ம சரியா கைட் பண்ணுன்ற எந்த பொறுப்பும் இல்லாத ஒரு மனிதராக தான் madan gowri நம்ம கண்ணுக்கு தெரிகிறாரு. அண்ட் இறுதியாக நாம் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் அப்படின்றது, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக, தமிழ் மண்ணுக்கு எதிராக யாரு பேசினாலும் அவர்கள் தூக்கி எறியப்பட்டதான் தமிழ்நாட்டினுடைய வரலாறு. அதுக்கு ரஜினிகாந்தும் விதிவிலக்கு கிடையாது, இளையராஜாவும் விதிவிலக்கு கிடையாது. இன்னும் யார் வந்தாலும் அவர்கள் வந்து ஒரு வலதுசாரி அரசியலோட தமிழ்நாடை துண்டாடுற நினைக்கிற சக்திகளோட கை கோர்த்தாங்க அப்படின்னா தூக்கி வீசப்படுவாங்க, மக்கள் அவங்களை தூக்கி வீசுவாங்க. அதுதான் வரலாறு, அதுதான் மதன் கௌரிக்கும் நடக்கும். இன்னும் யார் வந்து எப்படி உழுந்து புரண்டு அழுது உருண்டு எந்த இமேஜை மாத்த ட்ரை பண்ணாலும் நிச்சயமாக தமிழ்நாட்டுல பாஜக ஒரு இடத்துலையும் பிடிக்காது. பாஜக அரசியல் தமிழ்நாட்டுல செல்லுபடி ஆகாது அப்படின்றதான் நம்மளுடைய கருத்து. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம புள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம புள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.